பேராசிரியர் அண்ணாதுரை அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
கவிஞர் நம்முடைய ஐயா ஈரோடு தமிழன்பன் அவருடைய மறைவை ஒட்டி நடைபெறும் நினைவஞ்சலி கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள கவிஞர் பெருமக்களையும் தோழர்களையும், நம்முடைய தலைமை நம்ம கவிஞராக இருக்கக்கூடிய கவிஞர் இந்திரன், நம்முடைய நாகை அறலை தோழர்கள் எல்லாம் அனைவரையும் வருக வருக என்று நான் வந்து அவங்களை வரவேற்று போற்றி, எங்களுடைய கல்லூரி கால அந்த நினைவிலிருந்து ஐயாவுடைய கவிதை ஆற்றலை கூறுகின்றேன். நாங்கள் கல்லூரிக்கு வருகிற போதே ஒரு இடதுசாரி கவிஞர்களாகத்தான் வந்தோம். அப்பொழுது இடதுசாரி கவிஞர்கள் நூல்களை வாசிப்பது என்பது எங்களுடைய பெரும் போக்காக இருந்தது. அதில் ஐயானுடைய அந்த நந்தனை எரிச்ச நெருப்பின் மிச்சம் என்ற அந்த கவிதை நூலை பார்த்துவிட்டு நாங்கள் என்னென்னா, பொதுவாக நாங்கள் படைப்புக்குள் வருவதற்கு முன்பு அதிகமாக நாங்கள் உடனடியாக திறனாய்வுக்குள்ளே சென்றதுனால படைப்பை பொதுவாக படிக்கிற என்ற அந்த பார்வை கொஞ்சம் குறைந்து அந்த படைப்பை பற்றியான திறனாய்வு வந்திருக்கிற நூல்கள் இருக்கு இல்லையா, அதன் மூலமாகத்தான் படைப்பை பார்க்கணும் என்ற அந்த போக்கு பக்கம் நாங்கள் அதிகமாக போயிட்டோம். கொஞ்சம் கொஞ்ச நாள்லேயே போயிட்டோம். அப்படி ஐயானுடைய அந்த நந்தினி எரிச்ச நெருப்பின் மிச்சம் என்ற கவிதைக்கு முன்பு அதற்கு அணிந்தூர் எழுதியிருப்பார் வந்து தோழர் கைலாசபதி அவர்கள். ஏன்னா அன்றைய காலத்தில் தோழர் கைலாசபதியிடம் யார் அணிந்துரை வாங்குகிறார்களோ அவர்களாம் ஒரு உயர்ந்த நிலைக்கு செல்கிற என்ற ஒரு பெரிய சமூக நிலை இருந்தது. நமக்கு இங்கே தமிழ்நாட்டிலே இலக்கியத்துறையில் வானமாமலை போல உலகளவில் நமக்கு இருந்த நம்முடைய தோழர் கைலாசபதி அவர்தான் அந்த வரலாற்றை, இந்த கவிதைக்குள் இருக்கிற வரலாற்றை எடுத்து விளக்கியிருப்பார் வந்து கவிதை ஆற்றலை குறித்து. அப்போதுதான் எங்களுக்கு நம்முடைய கவிஞர் மீது பெரும் பற்றும் அவரை பார்க்கும், அவருடைய எங்கே கவிதை வாசிக்கிறாரோ நாங்கள்லாம் போயிடுவோம். மாலை நேரம் எங்களுடைய வேலையே இது போன்ற பல்வேறு இலக்கிய நிகழ்வு தான் சென்னையில் எங்களுக்கு. அப்போ ஐயாவோட பழக்கம் ஏற்பட்டு எங்களுடைய ஒரு நூல் ஒன்று, கவிதை நூல், பூமியை வடிக்கும் சிற்பிகள் என்ற ஒரு நூல் துவக்க தெரியும் வந்து அந்த நூல் வந்து ஐயாட்ட போய் நாங்கள் கொடுத்த உடனே படிச்சுட்டு அப்பயே உடனடியாக எழுதி கொடுத்துட்டாங்க. அப்போ வந்து லாயர்ஸ் காலில் வீடு அங்கே இருக்கும்போது அப்போ உலகத்தில் உள்ள புரட்சியாளர்களுடைய புரட்சி கவிஞருடைய பேரெல்லாம் சொல்லி அதில் வராங்க இவங்க அப்படின்ற மாதிரி எங்களெல்லாம் சொல்லி விட்டாங்க. வந்து எங்களுக்கு பெரிய ஆச்சரியம். நம்ம வந்து ஒரு சுமார் எழுதியிருக்கிறோம் கவிதைகளே ஒரு 18 பேர். அதில் நான் முத்துக்குமாருடைய முதல் அவருடைய கவிதை இதெல்லாம் வருதுங்க. அவர் எந்த வனம் என்னுடைய அந்த பட்டாம்பூச்சி விருப்பமெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி அவருடைய கவிதைகள் தான் வருது. எந்த வனம் என் சொந்த வனம் என்று ஒரு தலைப்பில் அவர் எழுதுகிறார் ஒரு கவிதை. அவருடைய முத்து அண்ணா அவருடைய இந்த கவிதை வந்தது. அது பாராட்டு அவர் நாங்கள் போகும்போதே ஒரு 10 பேர் கவிஞர்கள் போனோம். எல்லாமே உட்காந்து ஐயாட்ட உட்காந்து கேட்டுவாங்க. அப்போ பின்னாடி நிறைய படிச்சுட்டு வரும்போது தான் தமிழ்நாட்டினுடைய நவீன கவிதைகளில், புது கவிதைகளில் ஒரு அடித்தளமிட்ட முதன்மையான ஒரு கவிஞர்கள், அந்த தலைமை கவிஞர்களிலே எப்படி நமக்கு நம்முடைய கவிஞர் இந்திரன் அவர்கள் இருக்கிறார்களோ அந்த அடித்தளத்தில் அதை போன்று இருக்கின்ற நம்முடைய கவிஞர்கள் அந்த இரண்டாம் நிலை நமக்கு ஒரு பெரும் முழக்கமாக வந்த பாரதிதாசன். அதற்கு பிறகு நாம் ஒரு நடுத்தர வர்க்க மக்கள் பெரும் எழுச்சியாக வருகின்ற 70களுக்கு பிறகு வருகிற அந்த கட்டத்தில் அவர்களுக்கு சமூக நீதி, சமத்துவம், பகுத்தறிவு என்று நம்முடைய தமிழ் பெரும் படைப்பிலக்கியங்களிலிருந்து அந்த மரபின் ஊடாகவே நின்று நமக்கு நவீன ஒரு சமத்துவத்தை போதித்து வந்தவர்தான் நம்முடைய கவிஞர் ஈரோடு தமிழ் அவர்கள். ஏன்னா அதை எங்கேயும் அவர் விட மாட்டார். இன்றைக்கும் இன்னும் நான் வந்து பெரும் ஆய்வுகள் நிகழ்த்தி கொண்டே இருந்தால் அதில் முதன்மையாக நிற்கக்கூடியவர். எப்படி நம்ம வந்து ஒரு மெய்யில் பார்வை கொண்டு கவிஞர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் படைக்கின்றார்களோ அந்த மெய்யில் பார்வை இவரது கவிதையின் நீரோட்டத்திலே அமையும். நம்முடைய அப்துல் ரஹ்மான் அவருடைய கவிதைகள் நேரடியாக மெய்யில் தான் முதலில் வரும். ஆம், குருடர்களின் யானை என்ற அந்த கவிதை முழுக்க அதுதான். இதே இவரது எட்டாவது சீர் கவிதையை பார்த்தோம்னாக்க முழுக்க அந்த தர்க்கவாதம் இருக்கும். ஆனால் அந்த உண்மையை தேடுகிற ஒரு சமூகத்தினுடைய தான் இந்த எட்டாவது சீர். அங்கே வள்ளுவரை பற்றி பேசுவார், கிழமையை பற்றி பேசுவார், வானவிலுடைய நிறத்தை பற்றி பேசுவார். ஆனால் இதெல்லாம் இது ஒரு படைப்பு அமைகிற போது அப்படிதான் அமைய முடியும். அதை வைத்து கொண்டு அவர் விளையாடுகிற அந்த தர்க்கவாதம் செய்கிற அந்த தன்மை என்பது நம்முடைய ஐயா தமிழ் அவர்களிடம் உயர்ந்து நின்றது.